தமிழகத்தில் தங்கத்தின் விலை அபாரமாக உயர்ந்திருப்பதை பொதுமக்கள் எப்படி பார்க்கிறார்கள் பார்ப்போம்.
பெண் குழந்தைகள் வச்சுருக்கிறவங்க இனிமேல் எதிர்காலத்தில் பிள்ளைங்களை வந்து கல்யாணம் முடித்து கொடுக்குறதுக்கு அந்த தங்கம் வந்து எப்படி நம்ம நகை போட்டு கட்டி கொடுக்குறது அப்படிங்கிறது மாதிரி சூழ்நிலைகள் வந்துருச்சு.
இப்படியே தங்க விலை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருந்தா பெண்களெல்லாம் வந்து நாங்கள் அணியக்கூடிய தங்க நகைகளை ஒரு பார்வை பொருளாக மட்டும்தான் பார்க்க முடியும். சிறுக சிறுக சேமித்து வர்ற பணத்தை வச்சு தான் நாங்கள் நகை வாங்கலாம்னு நினைக்கிறோம். வர்ற காலகட்டத்தில் அதுவே வாங்க முடியாமல் போயிரும் போல இருக்குது.
பதுக்கி வைக்கிறவங்க அதிகமாக வாங்குறாங்க. அரசியல்வாதி, தொழிலதிபர் பாதி வந்து பில் போட்டு வாங்குறான். 100 90% பில் இல்லாமல் வாங்கி வைக்கிறான். வீட்டுல இருக்கிற பவுன் எத்தனை பவுன் யாருக்கா தெரிய போதா? கிடையாது. பணமாக வச்சா ஒரு காலத்தில் பணம் செல்லாதுன்னு போடுறீங்க. அது ஆற்றுலேயே குளத்துலேயே கொட்ட வேண்டியதாக வருது. அதனால் வந்து ஏழை மக்கள் வந்து பணம் பவுனு போட்டு கல்யாணம் நல்லது கெட்டது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி.
தங்கம் இதுக்கு மேலே எங்கெங்க வாங்க முடிய போகுது? ரொம்ப விலை ஏற ஏற இல்லாதவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படின்னா கவரிங்கை தான் தேடுவாங்க. ஆனால் அது யூஸ் இல்லைங்களே.
தங்கத்தை வந்து ஒரு பார்வை பொருளாக தான் இப்போ பார்க்க முடியுமோ தவிர இனிமேல் வர்ற காலத்தில் வாங்கி அணிய முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்ட ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. வர்ற காலத்தில் இன்னும் 1 லட்சத்தை தொற்றுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது.
தங்கத்தை வந்து வாங்கி யூஸ் பண்ணுறவங்களோட வாங்கி பதுக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பதுக்கிற தங்கத்தை வந்து யார் யார்கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்குது என்னான்ட்டு அரசாங்கத்தை ஒரு புள்ளி விவரம் இல்லை. அதையெல்லாம் முறைப்படுத்தினாவே தங்கம் வந்து கட்டுக்குள்ளே வந்துடும்.
அதிகமாக விலை அதிகம் இருக்கிறனால எல்லாம் கல்யாணம் பண்ணுறவங்க யோசிக்கிறாங்க. எல்லாருமே பெண் வீட்டாருங்க வந்து அதிகமாக யோசிக்கிறாங்க. வரதட்சணை கேட்கறத விட நகை இது இப்போ அதிகமாக கேட்கறனால மணமக்கள் வந்து அதிகமாக டிமாண்டாக இருக்கங்காட்டி கொஞ்சம் கம்மியாக கேட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.